முருகன் DURAI MURUGAN ஆன கதை. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அருகில் காட்டான்குப்பம் என்ற கிராமத்தில் துரைசாமி என்பவருக்கு மகனாக பிறந்த இவர் பள்ளி படிப்பை முடித்த பின் சென்னை பச்சையப்பா கல்லூரியில் இளங்கலை பட்டமும் முதுகலை பட்டமும் சட்டமும் பயின்ற இவர் சிறந்த நகைச்சுவையாளர். மேடையில் பேசும்போது கேட்பவர்களை அழ வைக்கவும் விழுந்து விழுந்து சிரிக்க வைக்கவும் வல்லமை படைத்தவர். மாணவ பருவத்திலேயே ஹிந்தி போராட்டங்களில் கலந்து கொண்டவர். அண்ணாவின் பேச்சை கேட்டு தனது 16வது வயதில் திமுகவின் அடிப்படை உறுப்பினரானார். கல்லூரியில் படிக்கும் போதே தனது பேச்சாற்றலால் அனைவரையும் கவர்ந்து தனக்கென ஒரு ரசிகர் பட்டாளத்தையே உருவாக்கியவர். மொழி போர் என்றாலே வைகோ, காளிமுத்து, திண்டுக்கல் சீனிவாசன், கணேசன், புதிய பார்வை நடராஜன் என்றவர்கள் பெயர் பெற்றாலும் அவர்கள் வரிசையில் மாணவ பருவத்திலேயே ஹிந்தி எதிர்ப்பு போராட்டங்களில் பங்கு பெற்றவர். TAMIL மன்றம், மாணவர் மன்றம், TAMIL இலக்கிய மன்றம் போன்ற அமைப்பை எல்லாம் ஒன்று சேர்த்து மாணவர் அமைப்பை தமிழகம் முழுவதும் சென்று ஒருங்கிணைத்த குழுவில் DURAI MURUGAN இருந்தார் என்பது சிறப்பு. தமிழக அரசியலில் DURAI MURUGAN என்பவருக்கு எப்போதும் ஒரு இடம் உண்டு. ஆரம்பம் முதல் திமுகவில் இருந்த தலைவர்களில் இவரும் ஒருவர். திமுகவின் தலைவர்கள் அண்ணா, கலைஞர், நாவலர் வரிசையில் DURAI MURUGAN உம் உள்ளார். மிசா காலத்திலேயே சிறைச்சாலையில் இருந்தவர்களை அப்போதைய அரசு திமுகவிற்கும் கலைஞருக்கும் எதிராக எழுதி கொடுத்துவிட்டு சிறைச்சாலையை விட்டு சென்றுவிட சொன்னார்கள். அந்த சமயத்தில் அவரது தந்தை துரைசாமி, உனக்கு முகவரி கொடுத்த திமுகவை எந்த காலத்திலும் விட்டு விலகக்கூடாது, நீ சாகும் வரை திமுகவில் தான் இருக்க வேண்டும் என்றார். தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை என்ற வரிகளுக்கு ஏற்ப சிறுவயது முதல் இந்த நாள் வரை பல்வேறு பொறுப்புகளில் திமுகவில் வளர்ந்தவர். 1971ஆம் ஆண்டு முதல் முதலாக katpaadi தொகுதியில் வெற்றி பெற்று தனது சட்டமன்ற பணியினை துவக்கினார். இன்று வரை இவர் katpaadi, ராணிப்பேட்டை என இரு தொகுதியில் 12 முறை போட்டியிட்டு 2 முறை தோல்வியுற்று 10 முறை வெற்றி பெற்று பொதுப்பணித்துறை, சட்டத்துறை, நீர்ப்பாசனத்துறை உட்பட பல்வேறு துறைகளில் அமைச்சராக இருந்தவர். முதல் முதலாக ஸ்தாபன காங்கிரஸ் வேட்பாளரை தோல்வியுறச் செய்து வென்றவர். இவரது கல்லூரி காலங்களில் நடந்த சம்பவத்தை பார்ப்போம். சென்னை பச்சையப்பா கல்லூரியில் புரட்சி தலைவர் MGR அவர்களை ஒரு முறை சிறப்பு விருந்தினராக அழைத்தனர். அப்போது MGR அவர்களை வரவேற்று பேசுவதற்கு DURAI MURUGAN உக்கு வாய்ப்பு கிடைத்தது.
தனது பேச்சாற்றலால் MGR ஐ விழுந்து விழுந்து சிரிக்க வைத்த இவர் அதன் பின்பு அந்த மேடை விட்டு விலகும் வரை இவரது பார்வை DURAI MURUGAN மேலேயே இருந்தது. மறுநாள் தனது ராமாவரம் தோட்டத்திற்கு DURAI MURUGAN ஐ அழைத்து அவரை பற்றியும் அவரது குடும்ப சூழ்நிலை பற்றியும் கேட்டு தெரிந்து கொண்டார். பின்னர் இளங்கலை, முதுகலை, சட்டப்படிப்பு ஆக அதன் பின்னர் அவரது படிப்பு செலவு முழுவதையும் அவர் ஏற்றுக்கொண்டார். MGR மூலமாக கலைஞரிடம் அறிமுகம் கிடைத்து திமுகவில் தன்னை இணைத்துக் கொண்டார். இவர் katpaadi யில் முதல் முதலாக வெற்றி பெறும்போது MGR அவர்கள் பரங்கிமலையில் வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினரானார். இருவரும் சட்டமன்றத்தில் அடிக்கடி சந்தித்துக் கொண்டனர். பின்னாளில் MGR அவர்கள் கட்சி ஆரம்பித்தவுடன் DURAI MURUGAN ஐ அழைத்தார். அப்போதும் செல்ல அதன் பின்னர் ஆட்சி அமைத்த போதும் அவரது அழைப்பை ஏற்க மறுத்தவர். திமுகவில் பொருளாளர், தலைமை நிலைய செயலாளர், இப்போது பொதுச் செயலாளர் என்றும் தொண்டனாக இருந்து இப்போது பொதுச் செயலாளராக இருக்கிறார். கலைஞரிடம் மிக நெருக்கமாக இருந்த அமைச்சர்களுள் இவர் முக்கியமானவர். சட்டமன்றத்தில் JAYALALITHA அவர்களே DURAI MURUGAN கேள்வி நேரத்தில் கேட்கும் கேள்விகளுக்கு இவருக்கு என்றே தனியாக ஒதுக்கும் அளவிற்கு இவர் பேச்சாற்றல் பெற்று வல்லமை படைத்திருந்தார். சட்டமன்றத்தில் மட்டுமல்லாது மேடை பேச்சிலேயும் தனது உடல் அசைவால் பேசாமலே சிரிக்க வைப்பார். அரசியல் நிகழ்வுகள், நீதிமன்ற வழக்குகள், இவர் சட்டம் படித்ததால் எந்தெந்த அரசியல் வழக்குகள் இருக்கிறது என்று தினசரி ஆராய்ந்து வருவாராம். JAYALALITHA அவர்கள் மறைவுக்கு பின் சட்டமன்றத்தில் இவர் பேசிய பேச்சால் முன்னாள் முதல்வர் பன்னீர்செல்வத்தின் அரசியல் வாழ்க்கையையே புரட்டி போடும் அளவிற்கு மாறியதாம். எப்படி என்றால், சட்டசபையில் அப்போது முதல்வராக இருந்த பன்னீர்செல்வத்தை பார்த்து DURAI MURUGAN, எதற்கும் கவலைப்பட வேண்டாம், எந்த சூழ்நிலை உங்களுக்கு நாங்கள் ஆதரவு தருகிறோம், நீங்கள் 5 ஆண்டு காலம் தொடர்ந்து ஆட்சி செய்யுங்கள் என்று கூறியதன் விளைவாக அதிமுகவில் வந்த சலசலப்பு பன்னீர்செல்வம் மாற்றப்பட்டு அதன் பின் உங்களுக்கு தெரியும் அரசியல்கள் எந்த அளவு அதிமுகவில் எந்தெந்த பிரச்சனைகள் இருக்கிறது என்று உங்களுக்கெல்லாம் தெரியும். அந்த அளவிற்கு தனது பேச்சால் மாற்றங்களை உருவாக்கியவர். தலைமுறைகளை கடந்து அண்ணா, கலைஞர், நாவலர், ஆற்காடு வீராசாமி, அன்பழகன், அன்பில் தர்மலிங்கம் போன்ற மூத்த தலைவர்களுடன் பழகிய இவர் இன்று இளைய தலைமுறையான திரு ஸ்டாலின் அவர்களின் அமைச்சரவையில் நீர்வளத்துறை அமைச்சராக பொறுப்பேற்றுள்ளார். அடுத்த தலைமுறையில் திரு UTHAYANITHI STALIN அவர்களுடன் இவரது மகன் வேலூர் பாராளுமன்ற தொகுதி உறுப்பினராக உள்ள கதிர் ஆனந்த் திமுக சார்பில் உள்ளார். 1971 முதல் 2021 வரை உள்ள தேர்தல்களில் 1984, 91 தேர்தலில் மட்டும் தோல்வியுற்றார். 1996க்கு பின்னர் 2021 வரை தொடர்ந்து 5 முறை சட்டமன்ற உறுப்பினராக உள்ளார். 50 ஆண்டு கால சட்டமன்ற அரசியல் வாழ்வில் தோல்வியுற்று இரண்டு தேர்தல்களிலும் MGR உடல்நிலை சரியில்லாத நேரம், ராஜீவ்காந்தி மறைந்த நேரம், இந்த இரண்டு அனுதாபிகள் காரணமாகத்தான் DURAI MURUGAN தோல்வியுற்றார். தமிழகத்தில் சிறந்த அரசியல்வாதிகளுள் திரு DURAI MURUGAN அவர்களும் ஒருவர். திரு ஸ்டாலின் முதல்வராக பதவியேற்றுள்ள அமைச்சரவையில் நீர்வளத்துறை அமைச்சராக பதவியேற்றுள்ள DURAI MURUGAN தமிழகத்தின் நீராதாரங்களை பற்றி பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்தபோது மூலை முடுக்கெல்லாம் அறிந்தவர். இந்த நீர்வளத்துறை அமைச்சராக பதவியேற்ற இவர் தமிழகத்தில் உள்ள அணைகளையும் ஏரிகளையும் குளங்களையும் செம்மைப்படுத்த புறப்பட்டு விட்டார். இவரை உங்கள் சார்பாக நாங்களும் வாழ்த்துகிறோம்.
வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போகிற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.